அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அழகிய பிரார்த்தனைகளில் இன்னொரு பிரார்த்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக் வ தஹவ்வுலி ஆஃபியதிக் வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் வ ஜமீ சஹ்திக் என்ற பிரார்த்தனையை அடிக்கடி கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடக்கூடிய துவாக்களில் இது மிக முக்கியமான ஒன்று. அதிலே ஜவாலு நிஅமதிக், நிஅமத்துக்கள் அருள்கள் எம்மை விட்டு விலகிச் செல்வதை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கேட்டார்கள். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், யா அல்லாஹ் உன்னுடைய அந்த ஆரோக்கியம் என்னை விட்டும் திருப்பப்படுவதை விட்டும், ஆரோக்கியத்தை திருப்பி நோயையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அந்த ஆரோக்கியத்துக்கு பகரமாக இவைகளை திருப்பி விடாமல் இருக்க நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கேட்டார்கள். ஓ ஃபுஜாஅத்தி நிக்மதிக், உன்னுடைய அந்த திடீர் தண்டனைகள், திடீர் சோதனைகளை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஓ ஜெமி சஹ்திக், உன்னுடைய அனைத்து கோபம் கோபங்களை விட்டும், உன்னுடைய அனைத்து கோபமான நிகழ்வுகளை விட்டும் யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள். மிக முக்கியமாக பாதுகாப்பு தேட வேண்டிய, நாங்கள் சிந்திக்காத ஒரு அடிப்படைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாக்கள் இந்த துவாவிலே உள்ளடக்கி இருக்கிறார்கள். எமக்கு நிஅமத்துகள் அருள்கள் எமக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த நிஅமத்துக்களுக்கு அல் நாங்கள் ஷுக்கூர் செய்வதன் மூலமாக, நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு அதை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். நன்றி மறந்தால், அதற்கு நன்றி செலுத்த மறந்தால் அல்லாஹ் தாலா அந்த நிஅமத்துக்களை எம்மை விட்டு நீக்கிவிடுவான். அதே போல ஆரோக்கியம் இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலா எமக்கு தரக்கூடிய பெரிய பொக்கிஷம். அந்த ஆரோக்கியத்தை நாங்கள் எப்போது இழக்கிறோமோ அந்த நேரம் நாங்கள் அந்த ஆரோக்கியத்துடைய பெருமதியை புரிந்து கொள்கிறோம். எனவே நாங்கள் அல்லாஹ்விடம் இந்த ஆரோக்கியம் எம்மை விட்டும் கலட்டப்படாமல் இருப்பதற்கு, எம்மை விட்டும் திரும்பாமல் இருப்பதற்கு நாங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட வேண்டும். அல்லாஹ்விடம் ஆரோக்கியத்தை அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். அதே போல திடீர் ஆபத்துக்கள், திடீர் விபத்துக்கள், திடீர் சோதனைகள் வருவதை விட்டும் நாங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடு தேட வேண்டும். அடுத்தது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நாங்கள் ஆளாகி விடாமல் இருப்பதற்கு நாங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தே தேட வேண்டும். அல்லாஹ் தாலா எம்மை பாதுகாத்தால் தான் இப்படியான நிகழ்வு, இப்படியான மோசமான நிகழ்வுகள், மோசமான நிலைகள் எமது வாழ்க்கையில் வராமல் இருப்பதற்கு அது காரணமாக அமையும். அல்லாஹ் தாலா இந்த பிரார்த்தனைகளின் ஊடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு கற்றுத்தந்த இந்த